Ravanan Kural யூடியூப் தள நண்பர்கள் அனைவருக்கும் நிஜராவணனின் இனிய வணக்கம். துடிகொண்ட மத்தமும் முக்கண்ணி நோக்கும் ஒரு வலிப்பும் துடிகொண்ட கையும் துதைந்த வெந்நீரும் சொரிகுழலால் படிகொண்ட பாகமும் வாயும் புலித்தோளுமென் பாவி நெஞ்சில் குடிகொண்டவா தில்லை அம்பல கூத்தன் குறைகளலே. கடையவனே கருணையினால் என்னை கலந்தாண்டு கொண்ட விடையவனே விட்டெழுது கண்டாய் விரல் வேங்கையுன்றோள் உடையவனே மன்னம் உத்தரகோச மங்கை கரசை தடையவனே தளர்ந்தேன் எம்பிரான் என்னை தாங்கிக் கொள்ளே. வேதநாயகனே போற்றி விண்ணவர் தலைவா போற்றி மாதொரு பாகா போற்றி மரசமயன் கண் மால வேதகம் செய்வா போற்றி விஞ்ஞகா போற்றி நான் செய் பாதகம் அனைத்தும் தீர்க்கும் வராவரா போற்றி போற்றி. சீராரஞ்சதுர்மறையும் தில்லை வாழ் அந்தணரும் பாராரும் புலிமுனியும் பதஞ்சலியும் தொழுதேத்து வாராரும் கடல் புடைசூழ் வையமெல்லாம் ஈடேற ஏறாரும் மணிமன்றுள் எடுத்த திருவடி போற்றி போற்றி. இராத்திரி என்பது இருட்காலம் என்பதை அனைவரும் அறிவோம். உண்மையான இரவு காலம் என்பது இறைவனால் இவ்வுலகம் அனைத்தையும் ஒடுக்கி நிற்கும் காலம் ஆகும். இக்காலத்தை பிரளய காலம், சர்வசங்கார காலம், ஊழி முடிவு என்றெல்லாம் கூறுவர். இரவில் ஒளியின்றி உயிர்களின் நடமாட்டம் இல்லாது எங்கும் அமைதி நிலவுவது போல இந்த ஊழியொடுக்க காலத்தில் பஞ்சபூதங்களும் தனுகரண புவன போகங்களும் ஒன்றுமே இல்லாது உலக உயிர்கள் அனைத்து மூர்ச்சையற்று கிடக்கும் காலம் இந்த ஊழிக்காலம் ஆகும். இப்படியான பேரிருளில் தனித்து நிற்பவர் ஈசன் ஒருவர் மட்டுமே. நாம் நாள்தோறும் காணுகின்ற இரவு காலம் அனைத்து உயிர்களுக்கும் உரிய சாதாரணமான இரவு காலம் ஆகும். ஆனால் உலக ஒடுக்க நிலையாகிய இந்த இரவு காலம்தான் ஈசனுக்கு சாதாரணமான இரவு காலமாகும். அதனால் தான் இந்த இரவை சிவராத்திரி என்று அழைப்பர். மனிதராக பிறந்து அனைவருக்கும் முக்தியை அளிக்கக்கூடியவர் சிவபெருமான். அத்தகைய சக்தி படைத்த சிவபெருமானை வழிபடுவதற்கான உகந்த நாள் இந்த சிவராத்திரி விரதம் ஆகும். சிவராத்திரி பற்றிய பல கதைகள் கூறப்படுகின்றது. தேவர்களும் அசுரர்களும் பாற்கடலை கடைந்த போது அதிலிருந்து வெளிப்பட்ட ஆழகால விஷத்தை அள்ளி உண்டார் ஈசன். சிவபெருமான் உலக நன்மைக்காக ஆழகால விஷத்தை அள்ளி உண்ட தினமே சிவராத்திரி என்று போற்றப்படுகிறது. அது மட்டுமில்லா பிரம்மாவிற்கும் விஷ்ணுவிற்கும் இடையில் ஏற்பட்ட கலகத்தில் தனது அடிமுடியை காண்பவரே முதன்மையானவர் என்று கூறி ஈசனார் வானுயர்ந்து நின்ற வேளை பிரம்மாவும் விஷ்ணுவும் ஈசனின் அடிமுடியை காணாமல் அவர் பாதத்திலே சரணடைந்தனர். இந்த நாளை சிவராத்திரி என்றும் கூறப்படுகின்றது. மற்றும் உலக ஒடுக்கு காலம் ஆகிய இரவு நேரத்தில் ஈசனை உமாதேவி அன்னையார் வழிபட்ட நேரமும் இந்த சிவராத்திரி உருவான கதையாக கூறப்படுகிறது. ஈசனிடத்தில் அன்பு பூண்டொழுகுவோர்க்கு இந்த சிவராத்திரி நாள் சிறப்பான நாளாக அமையும்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க. இதே போல பல தெய்வங்களின் வரலாறுகள், தாலாட்டுகள், காவியங்கள், கும்மிகள் மற்றும் மந்திரம் தொடர்பான விடயங்களை அறிந்து கொள்ளணும்னா ராவணன் குரல் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சிருக்கிறது மூலம் நாங்கள் போடுகின்ற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் மூலமாக உங்களுக்கு வந்து சேரும்.